தீக்கரையான சென்னை சில்க்ஸ் கட்டிடத்தை இடிக்கும் பணி தொடர்ந்து எட்டாவது நாளாக நடைபெற்று வருகிறது. இது குறித்த நமது செய்தியாளர் பாலாஜி அளித்த கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
தீப்பிடித்து எரிந்த சென்னை சில்க்ஸ் கட்டிடம் இடிக்கும் பணி தொடர்ந்து எட்டாவது நாளாக நடைபெற்று வருகிறது. காலை முதலே இந்த பணியானது நடைபெற்று வருகிறது. அந்த காட்சிகளை நீங்கள் பார்க்கலாம். இதுவரையில் சுமார் நாற்பது சதவீதம் வரையிலான அந்த பணிகளானது நடைபெற்று முடிந்திருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். நேற்று முன்தினம் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிஃப்ட் இருக்கக்கூடிய பகுதியானது இடிந்து விழுந்த காரணத்தினால் அந்த இடத்தில் மிகப்பெரிய ஒரு பள்ளம் ஏற்பட்டிருக்கிறதாகவும், அந்த பள்ளத்தை வந்து சரி செய்து அதன் மேல் அந்த ஜாக்கட்டர் என்று சொல்லக்கூடிய அந்த இயந்திரத்தை நிப்ப நிப்பாட்டுவதற்கான பணிகள் தற்பொழுது நடைபெற்று வருவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இதன் காரணமாக தற்பொழுது இடிக்கக்கூடிய அந்த பணியானது நடைபெறாமல் அந்த பள்ளம் விழுந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பள்ளத்தை அடைப்பதற்கான பணிகள் தற்பொழுது ஜேபிசி இயந்திரம் மூலமாக நடைபெற்று வரக்கூடிய அந்த காட்சிகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தற்பொழுது இருக்கக்கூடிய சூழலில் பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் இன்னும் போக்குவரத்தானது சீர் செய்யப்படவில்லை. அந்த உஸ்மான் சாலையில் இருக்கக்கூடிய அந்த மேம்பாலத்தில் கிட்டத்தட்ட பதினோரு நாட்களாக இந்த பகுதியில் வந்து எந்த வாகனமும் அனுமதிக்கப்படவில்லை. கீழ்த்தளத்திலும் யாரும் நடந்து செல்பவர்களுக்கு அனுமதி என்பது கிடையாது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சுமார் ஐம்பது மீட்டர் தொலைவிலான கடைகளும் இந்த பகுதியில் இன்னும் திறக்கப்படவில்லை. பதினோரு நாட்களாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கடைகளும் அடைக்கப்பட்டுத்தான் இருக்கின்றன. இந்த சுற்றுவட்டார பகுதியில் முழுவதுமாக போலீசாரின் கட்டுப்பாட்டிலேயே வைக்கப்பட்டிருக்கிறது. மொத்தம் மூன்று சுவர்களில் ஒரு சுவர் முழுமையாக இடிக்கப்பட்டிருக்கிறது. மீதம் இருக்கக்கூடிய இரண்டு பகுதிகள் மட்டுமே மிக கவனத்துடன் இடிக்கப்பட்டு வருகிறது. காரணம், கட்டிடத்தின் ஸ்திரத்தன்மை முழுமையாக தன்னுடைய த தன்மையை இழந்து விட்டதாகவும் எந்த நேரத்திலும் முழுவதுமாக இடிந்துவிடக்கூடிய ஒரு சூழலிலும் தற்பொழுது அந்த கட்டிடம் இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். இதன் காரணமாகவே பொறுமையாக தங்களுடைய பணிகளை மேற்கொண்டு வருவதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். காலை ஒவ்வொரு இந்த கட்டிடம் இடிக்கக்கூடிய ஒவ்வொரு நேரமும் அதிகாரிகள் வந்து பார்வையிடுகிறார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய அந்த கருத்தை மேற்கொண்டே தான் இந்த பணியானது நடைபெற்று வருகிறது. இந்த இது இவையெல்லாம் இருக்கக்கூடிய சூழலில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இந்த பகுதியில் நமக்கு தெரிய தெரிய வந்திருக்கிறது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கட்டிடம் தீ விபத்து ஏற்படுவதற்கு முன்பு அது ஏற்பட்ட நேரத்தில் கட்டிடத்தில் பணியாற்றிய ஊழியர்களுக்கு இந்த கட்டிடத்தில் இருக்கக்கூடிய அந்த தீ விபத்துக்கான கருவியை வந்து எப்படி உபயோகிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியாததால தான் இவ்வளவு பெரிய ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கிறதான ஒரு அதிர்ச்சியான தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக தங்களுடைய நிறுவனங்களில் வந்து எவ்வளவு பெரிய தீ விபத்து ஏற்பட்டாலும் அதற்கான உபகரணங்கள் வைத்திருந்தாலும் ஊழியர்கள் அந்த உபகரணங்களை எப்படி உபயோகிக்க வேண்டும் என்கின்ற ஒரு பயிற்சியை கொடுக்க வேண்டும் என்று தீயணைப்புத்துறை அதிகாரிகள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஒளிப்பதிவாளர் சரவணனுடன் பாலாஜி, News seven Tamil, Chennai.